ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி முருங்கைக்கீரை எப்படி உருவலான்னு பார்க்கலாமா? இதெல்லாம் ஒரு வீடியோவாமா, இதெல்லாம் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, ஆமாங்க, கண்டிப்பாக இதை உருவுறதுக்கு அலுப்புப்பட்டுக்கிட்டே நிறைய பேர் வந்து இந்த கீரையே ஒதுக்கிடுறாங்க. பட் முருங்கைக்கீரையில் எவ்வளோ அயன் கண்டென்ட் இருக்குது, 30+ ஆனவங்களுக்குலாம் அது எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம் அப்படின்றதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். அந்த காலத்தில் சொல்லுவாங்களாம், வீட்டு வாசலில் ஒரு முருங்கை மரமும் ஒரு பசுமாடும் இருந்தால் அவன் அது போதும், ஹெல்த் நல்லா வாழ்வாங்க வாழ்வான்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு என்ன காரணம்னா, வசதி வாய்ப்போடு இல்லை, நல்லா முருங்கைக்கீரையை சாப்பிட்டுட்டு பால் தயிர் மோருன்னு குடிச்சிட்டு சோறே இல்லைனாலும் சுண்டி சாப்பிடுவாங்களாம் இந்த முருங்கைக்கீரையை. அந்த காலத்தில் ஹெல்த்தியாக இருப்பாங்களாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக. வசதியாக இருக்கிறவங்க கூட அப்படி இருக்க மாட்டாம்பாங்க. ஸோ அதனால் ஒரு முருங்கைக்கீரை மரமும் ஒரு பசுமாடும் இருக்கிறவன் தான் ஆரோக்கியமாக வாழ்வான்னு அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்களாங்க. எப்படி உருவலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து இந்த ஜல்லிக்கரண்டியில் விட்டு உள்ளே காம்பை விட்டு இழுக்கிறது இதெல்லாம் வேணாங்க. நான் சொல்கிறேன் சிம்பிளாக அழகாக ஈஸியாக 10 நிமிஷம், எனக்கு ஒரு கால் மணி நேரம் ஒரு கட்டு கீரை வாங்கிட்டு வாங்கியிருந்தேன். வாரத்தில் 2 நாள் சாப்பிடுங்க கீரை. ஒன்று கீரை நான் வந்து தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க, ரசம் மாதிரி, அது எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். அது மாதிரி ஒரு நாள் சாப்பிடுங்க. ஒரு நாள் கீரையை பொரியல்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே இழுங்க ஒரு இணுக்கு, அதை இணுக்குன்னு சொல்லுவோம் நாங்கள். ஒரு இது ஒரு கிளை உடைக்கிறோம் இல்லையா, அதுலேருந்து வர ஒரு இதுதான் இணுக்கு. அப்படியே இழுத்தா அடியை பிடிச்சி இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காம்பு வரும். அப்படியே நுனியை பிடிச்சிக்கிட்டு அடியை தள்ளி விட்டிங்கன்னா கீரை வரும். அப்படியே காம்பை கிள்ளி கீழே போட்டுட்டு கீரையை தட்டில் போட்டுருங்க, அவ்வளோ. அங்கே பாருங்கள், அப்படி நுனி தலையை பிடிச்சிட்டு இப்படி இழுத்தா அடியில் காம்பு வரும். காம்பை கிள்ளி கீழே போடுங்க, தழையை அப்படியே இலையை வந்து தட்டில் போடுங்க, அவ்வளோதாங்க. ஈஸி, 10 நிமிஷம் தான்ப்பா. நிஜமாகவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடதை அப்படியே க்ளோஸ்அப்பில் ஓட்டி ஒன்றா ஒரு ஒன்ஸ் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆமான்னு நீங்களே சொல்லுவீங்க கமெண்ட்ஸில். அங்கே பாருங்கள், அப்படியே ஒரு இணுக்கை இழுத்து அப்படியே தலையை பிடிச்சி வாலை பிடிச்சி கிள்ளி காம்பை கீழே போடுங்க, அப்படியே தலையை வந்துட்டு தட்டில் போடுங்க, அவ்வளோதாங்க. இதில் என்னங்க, இதில் அப்படியே எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு காஞ்ச மிளகா போட்டு கிள்ளி போட்டு அப்படியே அலசி கழுவி வச்ச இந்த கீரையை அப்படியே அள்ளி வச்சு உப்பு தண்ணி தெளித்து வேக வச்சு லாஸ்ட்டாக தேங்காய் பூ போல் திருவி ஒரு பொடி தேங்காவை போட்டு நல்லா பெரட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீரை ரெடிங்க. அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். இதில் வந்து வெண்ணெய் போட்டு செஞ்சு பாருங்கள், தயிர் அதை ஒரிஜினல் வெண்ணெய் போட்டு செஞ்சு பாருங்கள், அப்படியே வாசம் கமக்கும். பசங்க வைக்கவே மாட்டாங்க, மென்று சாப்பிட அப்படி இருக்குங்க. அப்படியே அள்ளி கீரை பசங்களுக்கு கொடுத்தா ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்ருவாங்க.